ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் எப்படி சூப்பர் சாஃப்டான ஃப்ளஃபியான சாக்லேட் ஸ்பாஞ்ச், அதுவும் வித்தவுட் ஓவன்ல நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே யூஸ் பண்ணி எப்படி நம்ம பண்ணலாங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டாண்டோ எதுவுமே வாங்காண்டா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பண்ணலாம்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு கடாய் தான் எடுத்திருக்கேன். உங்க வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்து இது கொஞ்சம் அகலமா இருக்கும்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கிறேன். என்கிட்ட ஸ்டாண்ட் அப்படி எதுவும் கிடையாது. அதனால நான் ஸ்டாண்டுக்கு பதிலாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு மூடியோ எது நீங்க உங்க வீட்டுல இருக்குதோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சிலவங்க வந்து சாப்பாடு செஞ்ச பிறகு பாத்திரத்தை வைக்கிறதுக்கு ஒரு ரிங் மாதிரி யூஸ் பண்ணுவீங்க, அந்த ரிங்கை கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த கடாய்க்கு ஏற்ற மூடி என்கிட்ட இல்லை, அதனால நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை இதே அளவுக்கு அதை கவர் பண்ற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து இதை மூடி வச்சுக்கிறேன். நீங்க வந்து இந்த பாத்திரத்துக்கு பதிலா நீங்க வந்து இட்லி பாத்திரம் இல்லைன்னா குக்கர் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது நல்லா உங்களுக்கு மூடி இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுவே நீங்க வந்து குக்கர் யூஸ் பண்றீங்கன்னா அதோட விசில வந்து எடுத்துடணும், சும்மா தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து கேக் ஸ்பாஞ்சுக்கு நம்ம வந்து ட்ரை இன்கிரீடியன்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு நான் பவுல்ல 1/2 கப் மைதா மாவுல 2 டேபிள் ஸ்பூன் நான் ரிமூவ் பண்ணிட்டு, அந்த டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு அதை காமிச்சிருப்பேன், அந்த ஸ்பூனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரிமூவ் பண்ணிட்டு அந்த அளவுக்கு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மைதா மாவு வந்து கிராம் கணக்குல வந்து 50 கிராம் வந்தது எனக்கு. கொக்கோ பவுடர் வந்து 20 கிராம் வந்தது. டோட்டலா வந்து எனக்கு 1/2 கப் மைதா டோட்டலா வந்து எனக்கு 70 கிராம் வந்தது. அதுல வந்து நான் 20 கிராம் வந்து கொக்கோ பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், 50 கிராம் மைதா ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பவுல்ல வந்து நான் 2 எக்கை உடச்சி ஊத்திக்கிறேன். இந்த எக்கை பார்த்தாலே தெரியும் அது வந்து கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு இந்த எக்கு. ஏன்னா நல்லா இருக்கிற எக்கு, புதுசா இருக்கிற எக்கு என்ன ஆகும்னா நம்ம உடச்சி ஊத்தும் போது அப்படி அந்த மஞ்சக்கரு வந்து அப்படியே தனியா அப்படி நிற்கும். ஆனா இந்த எக்கு வந்து உடச்சி ஊத்தும் போதே தண்ணியாவும் கொஞ்சம் கலங்கிருச்சு. அதனால இந்த எக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு நீங்க சும்மா பீட் பண்ணீங்கன்னா வந்து நிக்காது, ஸ்டேபிளா வராது, உங்களுக்கு ஃபோமிங் கன்சிஸ்டன்சி நல்லா வராது. இதுக்குதான் நான் வந்து இது கூட வந்து எப்பவுமே எக்கோட நீங்க வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த எக்கா இருந்தாலும் சால்ட் ஆட் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களோட ஃபோமிங் கன்சிஸ்டன்சியை நல்லா கொடுக்கும், எடுத்து கொடுக்கும். நல்ல எக்கு பீட் ஆகி உங்களுக்கு சூப்பரா ஃபிளஃபியா வரும். நான் எக்கோட வந்து கொஞ்சமா சால்ட், பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் ஒரு அரை மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நீங்க எக்கோட ஸ்மெல் அடிக்கணும்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா கொக்கோ பவுடர் ஆட் பண்றதுனால அந்த சாக்லேட்டோட வாசம் உங்களுக்கு கிடைச்சிரும். அது வந்து நீங்க நல்லா கொக்கோ பவுடர் ஆட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த ஸ்மெல் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவே குறைஞ்ச கொக்கோ பவுடர்லாம் உண்டு, அதெல்லாம் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்லாவும் இருக்கும், சாக்லேட் ஸ்பாஞ்ச் வந்து நல்லா இருக்குமான்னு கேட்டால் டேஸ்ட் அவ்வளவு நல்லா வராது.
இதுல நான் ஒரு அரை கப் பவுடர் சுகரை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா பீட் பண்ணி இந்த மாதிரி ஃபோமிங் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துக்கிட்டேன். எக்கையும் சுகரையும் பீட் பண்ணும்போது வந்து லோல இருந்து ஹை ஸ்பீடுக்கு போவோம். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு இடையில. இதுக்கு டோட்டலா 5 மினிட்ஸ் ஆகும். நான் இதுல யூஸ் பண்ணிருக்க சுகரோட வெயிட் வந்து 100 கிராம் வந்தது பவுடர் சுகர் டோட்டலா. நான் சொன்ன மாதிரி லோல இருந்து ஹை ஸ்பீடுக்கு 5 மினிட் பீட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி திக்கா அந்த உங்களோட பேட்டர் வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதுல வந்து ட்ரை இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்க சலிச்சு தான் ஆட் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பா கொக்கோ பவுடர்ல கட்டி இருக்க தான் செய்யும். அதான் நீங்க வந்து இதை சலிச்சு தான் ஆட் பண்ணணும் கொஞ்சம் கொஞ்சமா. நான் இதுல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது ஒரு பெரிய மிஸ்டேக்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி என்னன்னா ப்ரொசீஜர் படி நான் வந்து எப்பவுமே எக் பீட் பண்ணி எடுத்த உடனே அதுல ஆயிலையும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் பீட்டரை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்குவேன். ஆனா இந்த தடவை நான் அதை மறந்துட்டேன். ட்ரை இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணும்போது எனக்கு இடையில தான் ஞாபகம் வந்தது. இதுல வந்து நான் கால் கப்ல பாதி அளவுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பாதி அளவுக்கு வந்து நான் மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். டோட்டலா வந்து கால் கப் வேணும். இப்போ நான் இதுல ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆயிலை வந்து நீங்க மிக்ஸ் பண்ணும்போது கையால மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஓவர் மிக்ஸ் ஆகாத அளவுக்கும் ஆயில் மிக்ஸ் பண்ற அளவுக்கும் பார்த்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தான் நான் எப்பவும் எக்கை பீட் பண்ண உடனே ஆயில் ஆட் பண்ணி பீட் பண்ணி எடுத்துக்கிறது. அப்பதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்படி பண்ணும்போது ஏன்னா நம்ம ஆயில் ஆட் பண்ண உடனே ஆயில் வந்து கடைசியில போய் தங்கிக்கும். நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது ஓவர் மிக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில நேரம் ஆயில் அடியில நின்றுகிட்டு மிக்ஸ் ஆகாமையே இருந்துக்கும். அதனால இதை வந்து நீங்க மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து தான் நீங்க பண்ணணும். இப்போ ட்ரை இன்கிரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி அது கூட கால் கப்ல ஹாஃப் கப் வந்து பாலும் ஆட் பண்ணி இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்ல வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுல வந்து ஓவர் மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து கேக் ஹைட் நல்லா கிடைக்கும். ஓவர் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா பாட்டம்ல வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஹைட்டும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த மாதிரி பொறுமையா கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்ல வந்து நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும், அந்த பேட்டர் கலர். இதுக்கு வந்து நீங்கள் நல்ல பிராண்டட் கொக்கோ பவுடர் தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து இதில் வந்து வேன் ஹவுண்டட் மீடியம் ப்ரௌன் யூஸ் பண்ணியிருக்கேன். அது உண்மையிலுமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி நல்லா கொஞ்சம் பிராண்டடாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களோட சாக்லேட் கேக் ஸ்பாஞ்ச் வந்து நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சில கேக் ஸ்பாஞ்சில் வந்து கல் மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், மண் மாதிரி துரு துருலாம் இருக்குன்பாங்க. அது குறைஞ்ச கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணுறதுனால அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொக்கோ பவுடர் வந்து 100 கிராம் 30 ருபீஸ் 40 ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. அதனால நீங்கள் கூடினதாகவே வாங்கிக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும்போது தான் உங்களோட ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ ரெடியான பேட்டரை வந்து நான் வந்து இதுக்கு வந்து 6 இன்ச் டின் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் வந்து ஹைட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணுங்கும் போது நீங்கள் 5 இன்ச் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 6 இன்ச் எடுத்துருக்கிறேன். நாம் ரெடி பண்ண கேக் பேட்டரை டின்னுக்கு சேஞ்ச் பண்ணி அதில் இருக்க ஏர் பபிள்ஸ் எடுத்து விட்டுவிடும். அதுக்கு 2 தடவை டேப் பண்ணிங்கன்னா அந்த பபிள்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு வெளியே அப்படி வெடித்து வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க. கரெக்டாக பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகிரும். இதுக்கப்புறம் ஏர் பபிள்ஸ் எதுவுமே இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்மளோட கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். நான் ஸ்டார்டிங்லேயே ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ அந்த டின்னை நம்ம ஹீட்டாக இருக்கிற கடாய்க்கு மாற்றி உள்ளே வச்சுக்கலாம். அந்த ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அந்த டிஃபன் பாக்ஸ் ஸ்டாண்டு மேலே நம்ம வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டுக்கு நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் ஆடாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டை யூஸ் பண்ணி அதில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கடாயோட மூடியை வச்சு மூடிக்கலாம். எந்த ஏரும் வெளியே போகாத அளவுக்கு பார்த்து மூடிக்கோங்க. கொஞ்சம் வெளியே ஏர் போக தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வந்து இதுக்குள்ளே மூடி கிடையாது, அதனால் கொஞ்சம் எனக்கு லீக் ஆக தான் செஞ்சிச்சு, பிரச்சனை இல்லை. அதனால் அதுக்கு செட் ஆகுற மாதிரி கேப் இல்லாமல் கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து இதை வந்து கரெக்டாக வந்து 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒன் டைம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஹைட் எல்லாமே நல்லா கரெக்டாக வந்துருந்தது, நான் இந்த மாதிரி வந்துருந்து. நான் ரெடியாக இருக்குன்னு ஒரு டூத் பிக்கை வச்சு குத்தி பார்த்தேன். ஆனால் உள்ளே வந்து அப்படியே வேகாமல் அப்படியே ஈரமாக இருந்தது, சொத சொதன்னு இருந்தது. அதனால் திருப்பி நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தேன், எனக்கு கரெக்டாக வந்துருந்தது. அதனால் டோட்டலாக எனக்கு 40 மினிட்ஸ் ஆயிருந்தது, 40 to 45 minutes ஆயிருந்தது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு தெரியாது. நான் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒன் டைம் செய்யும்போது எனக்கு வந்து 30 மினிட்ஸ் தான் ஆயிருந்தது. அதனால தான் நான் 30 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கேக் நல்லா சாஃப்டாகவும் ஹைட்டாகவும் வந்திருந்தது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் நம்ம கேக்கை வந்து டீமோல்ட் பண்ணிடலாம். நான் வந்து சூடாக இருக்கும்போதே கேக்கை டீமோல்ட் பண்ணிடுவேன். இல்லைன்னா கீழ் பக்கமாக வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த ஆவி பட்டு தண்ணியாக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம சூடாக இருக்கும்போதே கேக்கை டீமோல்ட் பண்ணி கீழே இருக்க கவரை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் ஸ்பாஞ்ச் ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாவும் பெர்ஃபெக்டாகவும் வந்துருந்தது. இதை தொட்டு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். லைட்டாக டச் பண்ணாலே நல்லா அப்படி அப்படி அமுங்கி எந்திரிக்குது. இது கேக் கரெக்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குன்னு அர்த்தம். நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். சாக்லேட் கேக் ஸ்பாஞ்சில் வந்து நிறைய க்ரம்ஸ் வந்து வெளியே வரும். அது பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு சுற்றி எவ்வளோ க்ரம்ஸ் கிடக்குன்னு பாருங்களேன். நிறைய இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக கீழே விழுந்து கிடக்கும். அதனால் இதுக்கு க்ரம் கோட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து கேக் ஐசிங் பண்ணும்போது இதுக்கு கண்டிப்பாக க்ரம் கோட் பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நாங்கள் திருப்பூர் அவினாஷி ஏரியாவில் வந்து கேக்ஸ் அண்ட் ப்ரௌனி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.